Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூணு நாள் வீடியோ வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ என்றைக்கு எடுத்துகிட்டு இருக்குது அப்படின்னா ஆடி கடைசி செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்தது. இன்றைக்கி பால் குடம். முத நாளே வந்து பால் குடம் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இருந்தாலும் காலைல போகிறதுக்கு முன்னாடி வந்து மேக்கப்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை வந்து செக் பண்ணிட்டேன். செக் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கொஞ்சம் நேரம் வந்து வீட்டில் வந்து இருந்துட்டு அப்புறம் வந்து டீ வந்து போட்டு குடிச்சிட்டு ஒரு ஏழைகள் போல் வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். இந்த வருஷம் வந்து எங்களுக்கு ரெண்டாவது வருஷம் பால் குடம். போன வருஷம் வந்து ஃப்ரெண்டு வீட்டோட எடுத்தோம். இந்த வருஷம் வந்து அவங்களோட போகலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து மத்தியானம் வேலைக்கு போனோமா, அவங்க ஃபேமிலி எல்லாருமே அதனால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நீங்கள் முன்னாடியே போய் எடுத்துக்கிட்டுங்க, நாங்கள் பின்னாடி வந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வாங்க போயிடலாம், போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏழைகளுக்கெல்லாம் வீட்டிலேருந்து வந்து கிளம்பிட்டோம். கோயிலுக்கு வந்து முடிக்கும் போது வந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. கோயிலில் வந்து சாமி வந்து கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் பால்குடம் எடுக்க போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி வந்து இலை வந்து வாங்கிட்டு கோயிலில் வந்து சாமி வந்து கும்பிட்டோம். கோயிலில் வந்து துண்ணூறு வந்து போட்டு கொடுத்தாங்க. கோயிலேருந்து வந்து கிராஸ் பண்ணி நாங்கள் பால்குடம் எடுக்கிற இடத்துக்கு வர்றதுக்கே வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து டிராஃபிக்காக இருக்கும். அந்த டிராஃபிக்லேருந்து தப்பிச்சு வர்றதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்படியே வந்து வந்துட்டோம். வந்துட்டு பால்குடம் எடுக்கிற இடத்துல வந்துட்டோமா. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து ப்ராசஸ் வந்து எனக்கு வந்து தெரியாது. ஹஸ்பண்ட் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தாங்க. ஒரு ஃபேமிலி, அவங்கள பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க வந்து எங்களுக்காக கடவுள் வந்து எங்களுக்காக அனுப்புன மாதிரி இருந்தாங்க. ஏன்னா வந்து எனக்கு அவ்வளோதான் வந்து தெரியாதா, சரி போய் கேட்டுக்கலாம், யார்ட்டையாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி தான் வந்தோமா. இவங்க ஃபேமிலி வந்து சொல்லியிருந்தோம், இது வந்து எங்களுக்கு ரெண்டாவது வருஷம் தான் எடுக்கிறோம் இந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். ஃப்ரெண்டோட தான் போன வருஷம் எடுத்தோம், அவங்க தான் எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இந்த வருஷம் சொல்லுங்க, நான் சொன்ன மாதிரி பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்களே வந்து எனக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையான்னு தெரில. நான் வந்து இந்த விஷயத்தை வந்து அதிகமாக வந்து கேள்விப்பட்டிருக்கேன். நமக்கு வந்து சமயத்துக்கு வந்து யாராவது வந்து உதவி பண்ணுவாங்க. அவங்க வந்து நமக்குன்னு கடவுள் வந்து அனுப்பி வச்ச மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான். ஹஸ்பண்ட் வந்து இவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அவங்க போயிட்டு குளிச்சுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க. இவங்க வந்து பால் குடத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுலேருந்து பால் குடம் பால் ஊற்றி பூ கட்டி பூ சந்தனம் வச்சு பொட்டு வச்சு எல்லாமே வந்து ப்ராசஸ் வந்து சொன்னாங்க. பாதி வந்து அவங்களே வந்து செஞ்சாங்க. அவங்க வீட்டில் வந்து மாமா மச்சான் எல்லாருக்கும் வந்து மாலையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. இவங்க குடும்பம் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்க குடும்பத்தில் ஒரு பையன் மாதிரி நல்லா வேண்டிக்கிட்டு மாமா முறை அண்ணன் முறை அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் வந்து போட்டாங்க. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இவங்க பேர் கூட என்னென்னு தெரியாது. இவங்க வந்து இந்த ஊர் தான். ஆனால் முன்ன பின்ன வந்து நாங்கள் பார்த்தது கிடையாது. இன்றைக்கி தான் வந்து பார்த்தோமே.
இந்த எங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணாங்க. ரெட் கலர் சேலை கட்டியிருந்தாங்களா அந்த அக்காவோட தம்பி தானே அவங்க. அவங்க வந்து யாருன்னு எங்களுக்கு முன்ன பின்ன தெரியாது. அவங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு பிடிக்கிறதுக்கு தான் வந்தாங்களாம். எங்கள் கூட வந்து அனுப்பி விட்டாங்க. தம்பி நீ இவங்க கூட போப்பா, நாங்கள் பார்த்து வந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து சின்ன பிள்ளையெல்லாம் வச்சுருக்காங்க, அதனால கொஞ்சம் பார்த்து போ, ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க வந்து டக்குன்னு வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஹஸ்பண்டை யோசிக்கவே இல்லை. டக்குன்னு அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. பாப்பாவையும் கையில் பிடிச்சிட்டாங்க. நானும் தம்பி மட்டும் அவங்க வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து நாங்களும் அவங்க பின்னாடி வந்து வேக வேகமாக வர ஆரம்பிச்சிட்டோம். சாமியெல்லாம் கும்பிட்டு குலதெய்வத்தெல்லாம் வேண்டிக்கிட்டு அப்படியே வந்து பால் குடத்தை தூக்கி இடுப்பில் தலையில் வச்சுட்டு வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் வந்து தான் ஹஸ்பண்ட் வந்து தனியாக வந்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அண்ணன் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. ரொம்ப வந்து கூட்டம் வந்து ரொம்ப நெரிசலாக தான் இருந்துச்சு. அப்படியே நல்லபடியாக வந்து ஏம்மா எங்களை இப்படி சோதிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்து நல்லபடியாக வந்து பள்ளிக்கூடத்தை வந்து இறக்கி வச்சாச்சு. ரொம்ப வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. இது அது ரெண்டாவது வருஷம், அடுத்த வருஷம் மூணாவது வருஷம் நல்லபடியாக வந்து பள்ளிக்கூடத்தை வந்து இறக்கி வச்சுட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டோம். இந்த கூட்டத்தில் தாங்க வரவே முடியல, ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த அண்ணன் சொன்னாங்க, நீ போம்மா பாப்பா கூட்டிகிட்டு எங்கிட்ட போய் ஓரமாக நின்னுங்க, நான் வந்துடுறேன், அப்படி அண்ணனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் எல்லாம் வந்து இங்கிட்டு வந்து ஓரமாக நின்றுட்டோம். ஹஸ்பண்டை கொண்டு வந்து விட்டுட்டாங்க எங்கள்கிட்ட. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நீங்கள் இல்லைன்னா பள்ளிக்கூடமே எடுத்துருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னேன். இருக்கட்டும் பரவாயில்லம்மா, ரொம்ப thanks, நாங்கள் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த அம்மா அப்பாவுக்கு தான் கோடாடி கோடி மக்கள்லாம் வந்தாங்க. ஐயாயிரம் பள்ளிக்கூடமா அன்னைக்கு நாங்கள் இப்படி தான் வந்து அன்னைக்கு இருந்தாங்களே. ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்களுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இது வந்து சாயந்தரமாக அந்த வீடியோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலைல திருவிழா கடையெல்லாம் சுற்றி பார்க்கலையா, சரி சாயந்தரம் போயிட்டு சாமியை நல்லபடியாக பார்த்துட்டு அப்படி திருவிழா கடையை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லி வச்சுருந்தேன். சரி போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாப்பாவும் அதே காஸ்டியூம், நானும் அதே காஸ்டியூம். இந்த சேலை வந்து நான் மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். எங்கள் வீட்டில் இப்போ ஃபேமிலி ஃபங்க்ஷன் வச்சு சொன்னேன்னா அதுக்கு வந்து வாங்கியிருந்தேன். இந்த பாப்பாக்குமே எங்கள் ஊரில் வந்து இந்த கவுன் வந்து வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்டு வீட்டில் கொஞ்சம் நேரம் ஆகும், சீக்கிரமே கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து கிளம்ப சொல்லிட்டேன். கடைசியில் நான் தான் வந்து லேட் ஆயிடுச்சு. அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு வீட்டில் வந்து கிளம்புறதுக்கு. எப்போவுமே கோயிலுக்கு வந்தவங்க கோயில் சரியான கூட்டமாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, திருவிழா தேர் கடையில் வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில நின்று சாமி வந்து கும்பிட்டு அப்படியே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சுற்றி முற்றி நல்லா திருவிழா கடையெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து டயர்டாகி கொஞ்சம் நேரத்தில் வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து புதன்கிழமை எடுத்துக்கிட்டு இருந்தது. இன்றைக்கி கோயிலில் வந்து முளைப்பாரி. பாப்பா வந்து பூத்தட்டு எடுக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. சரி ஃப்ரெண்டு வந்து கேட்டிருந்தேன், பரவாயில்ல வாங்க எடுக்கலாம் அப்படின்னாங்க. பாப்பா கொஞ்சம் ட்ரெஸ் நான் வந்து ரெடி பண்ணி பட்டை பட்டாசு வந்து போட்டு பூவெல்லாம் வந்து தச்சு விட்டுருந்தேன். பையனை கூட ஈஸியாக கிளப்பிடலாம் போல இருக்குங்க. இந்த பொம்பளை பிள்ளைகளை கிளப்புறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஓட்ட சொல்லுவாங்களே பாருங்கள், எங்கள் வீட்டில் அதிகமாக ஓட்ட சொல்லுவாங்க அந்த அம்மா.
சேலையோட ப்ளவுஸ் தாங்க அந்த பாப்பா போட்டிருக்க சட்டை. அது கீழே வந்து கோல்டன் கலர் துணி எடுத்து பட்டு பாவாடை வந்து கடையில் தான் வந்து தைச்சமே. இந்த சிலையுமே வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு எடுத்தது தான். அதுக்கு அன்னைக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து கட்டுறேனே. இந்த பேங்கிள் வந்து ரெயின்போ பேங்கிள் ரொம்ப நாளாவே வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் வந்து வாங்கவே இல்லை. இன்றைக்கி வாங்கலாம் நாளைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துட்டேன். இன்றைக்கி பூத்தட்டுனால பூத்தட்டு வாங்குறதுக்காக போயிருந்தோமா. அப்போ வந்து பாப் தம்பி வந்து இந்த வளையலை பார்த்தோன்னா அப்பா வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி அடம் பண்ணி எனக்காக என் பையன் வந்து வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. அன்றைக்கி பூரா வந்து ஆட்டிக்கிட்டே திரிஞ்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. பையன் இந்த வளையல் தான் வாங்கணும்னு சொன்னான். அது வந்து எதார்த்தமாக தான் இந்த வளையல் வாங்கிட்டு வந்தேன். கரெக்டாக சேலையெல்லாம் கட்டதுக்கப்புறம் பார்த்தா வளையல் வந்து நல்லா மேட்சிங் ஆயிருச்சு. நான் கோயிலுக்கு போகிற வழியில் ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், பையன் எனக்கு ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தான், சரி பையன் அடம் பண்ணி வாங்கி கொடுத்தான் அவங்க அப்பாட்ட அப்படின்னு. ஏன் என் தம்பி எதுவும் வாங்கி தர மாட்டானா, இவன் தான் வாங்கி தருவானா, இவன் சம்பாரித்து வாங்கி தருவான் அப்படின்னாங்க. அப்புறமேல வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே வந்து கிளம்பிட்டு தம்பிக்கு வந்து லக்குன்னு ஒரு பன்னி சட்டை வந்து போட்டு அவரை வந்து கூட்டிக்கிட்டு சி தண்ணியெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். முளைப்பாரியெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா ஒன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து விதை போட்டு அந்த மாதிரி வந்து முளைக்க வந்து வச்சுருவாங்களாம். அவங்கள்ட்ட போய் காசு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பேர் சொன்னோம்னா அவங்க வந்து முளைக்க வச்சுருவாங்களாம். நம்ம வந்து விரதமாக இருக்கணும், அப்போ இந்த மாதிரி வந்து நல்லா படர்ந்து துளிர்ச்சி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுவரையும் நாங்கள் முளைப்பாரியெல்லாம் வந்து கூட்டத்துக்கு வந்து போனது கிடையாது. வேடிக்கை பக்கம் வந்து போயிருந்திருக்கோம். அந்த ஊரில் வந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் சரி இன்றைக்கி பாப்பா ஆசைப்பட்டதுனால போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃப்ரெண்டு வீட்டோட கூட்டத்தோட கூட்டமாக வந்து கிளம்பியாச்சு. ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து சூட சூடம் கொளுத்தி சாமி கும்பிட்டு அப்படியே வந்து எல்லோரும் வந்து கொழுக்கட்டை வந்து வச்சுருந்தாங்க. அந்த கொழுக்கட்டையெல்லாம் கொடுத்தோன்னா எல்லா கொழுக்கட்டையும் வாங்கி சாப்பிட்டு தெம்பாக அப்படியே வந்து நடக்க ஆரம்பித்தோம். இங்கேருந்து வந்து நடக்கிறோம் நடக்கிறோம் கிட்டத்தட்ட நாலஞ்சு கிலோமீட்டர் கிட்ட நடந்திருப்போம். ரொம்ப ரொம்ப தூரமாக தான் இருந்துச்சு. மழை வேற பெஞ்சதுக்கு அதுக்கும் ரொம்ப வந்து சகதியாக இருந்துச்சு. கொஞ்சம் தூரம் தான். அதுக்கப்புறம் வந்து பாப்பா ஃப்ரெண்டு வீட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து அவங்க அத்தை வந்தனால அவங்கள்ட்ட வந்து முளைப்பாரி வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து மாற்றிக்கிட்டாங்க. அப்புறம் பாப்பா கையை பிடிக்க ஆரம்பிச்சவ தாங்க நைட்டு வீட்டுக்கு வர வரையும் வந்து கையை விடவே இல்லை. பாப்பா கையை இந்த பொண்ணு தான் கையை விடவே இல்லை. கையை நல்லா டைட்டாக வந்து பிடிச்சிக்கிச்சு. தம்பியுமே வந்து எங்கள் ஃப்ரெண்டு வந்து வாங்கி எங்கள் அந்த அக்கா வந்து வாங்கி வந்து வச்சுக்கிட்டாங்க. அவன் சொல்கிறான், நீ நல்லாவே தூக்கலை, அத்தை தான் என்னை சூப்பராக தூக்கிட்டு வராங்க, நீ கீழே விழுகிற மாதிரி வச்சுருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடைசியில் கடைசியில் முளைப்பாரி எல்லாம் வந்து இறக்கி வச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து அவங்க வீட்டில் போய் இருந்தோம். இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இல்லை இப்போ நான் கொண்டாந்து விட்றேன்னாக்கா, இருக்கட்டும் பரவாயில்ல, திருவிழா கடையை பார்த்துட்டு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வாங்கி இந்த மாதிரி வந்து பானிபூரி வந்து வாங்கி கொடுத்து அனுப்பிட்டேன். யாரெல்லாம் இந்த மாதிரி திட்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் திருவிழா கடைக்கு வரும்போதே இந்த ஜாடி வாங்கவே கூடாதுன்னு பிளான் பண்ணி தாங்க வந்தேன். இன்றைக்கின்னு பார்த்து அந்த ஜாடியை பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு. சரி ஒன்று வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசி ஒன்று வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதை அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து வியாழக்கிழமை காலைல எடுத்துக்கிட்டு இருக்கிறது. இது வந்து முளைப்பாரியெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அவங்கள வந்து இன்றைக்கி வந்து கரைப்பாங்க. எல்லாருமே வந்து எல்லோரும் வந்து கரைச்சிட்டு போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து கையில் காப்பு கட்டியிருந்தாங்களா, பள்ளிக்கூடத்தில் நூலெலாம் சுற்றுனால அதெல்லாம் கொண்டாந்து கரைச்சிட்டு அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டோம். கோயிலில் போய்ட்டு சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு அப்படியே வந்து வரதட்சணை விரதம் வச்சுருக்கேன்னா அதனால் வந்து பூவெல்லாம் வந்து கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. எல்லா பூவெல்லாம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து கொஞ்சோண்டு மட்டன் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் வந்து வாங்க வந்தாச்சு. இன்றைக்கி காலைல வந்து நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டாச்சு. இன்றைக்கி இந்த வாரம் வந்து செவ்வாய், புதன், வியாழன் மூணு நாளுமே வந்து நல்லா சாமியை வந்து பார்த்து நல்லபடியாக வந்து சாமியை வந்து கும்பிட்டாச்சுங்க. அப்படி வந்து காலையிலையும் திருவிழா கடையை அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி வியூ இருக்குது அப்படின்னு பாருங்கள். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் திருவிழாக்கெல்லாம் வந்து போவேங்க. ஆனால் இந்த அளவுக்குலாம் வந்து திருவிழா வந்து என்ன என்ஜாய் பண்ணனா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேனே. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரசிச்சது கிடையாது. எனக்கு திருவிழா பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. இப்போ தான் வந்து திருவிழானா இப்படி தான் இருக்கும், இந்த அளவு தான் இருக்கும் அப்படின்னு நல்லா என்ஜாய் பண்ணேங்க. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சு அப்படியே வந்து மட்டன் குழம்பு வந்து வச்சுட்டு இது கூடயே வந்து முட்டை வந்து பொரிச்சோம். இந்த மூணு நாளுமே ரொம்ப ஜாலியாக தான் வந்து போணுச்சு. எப்படி மூணு நாள் போணுச்சுன்னே தெரியலை. அடுத்து வந்து வரலட்சுமி வீடியோ வந்து போடுறேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்க. என்னோட இன்ட்ரெஸ்டான வீடியோ பார்ப்பேன். Thank you.